சார், நீங்கள் பண ஈர்ப்பு விதி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கீங்க. பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பே கூட மக்களுக்கு போட்டிருக்கீங்க. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பண ஈர்ப்பு விதி அப்படின்றது இல்லை, இந்த பண ஈர்ப்பு வசியம் அப்படின்றது ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும்?
இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். நம்ம உடம்புல ரெண்டாம் பாவம் என்பது வாய், ஆறாம் பாவம் என்பது வயிறு. ரெண்டாம் பாவம் என்பது என்ன?
வாய்.
கால் மூட்டு அறுவை சிகிச்சை, வயிற்றில் இருக்கக்கூடிய யூட்ரஸ் அறுவை சிகிச்சை செய்கிறது, வயிறு பிரச்சனை, பித்தப்பை பிரச்சனை வரது, பல் சொத்தை ஏற்படுவது. இது எல்லா அடிப்படையில் தீபாவளியில் மகாலட்சுமி பூஜையை எவ்வாறு செய்யலாம் அப்படின்றதினுடைய தீபாவளிக்கு உரிய குபேர நிதி பூஜையை மந்திரபூர்வமாக சில முக்கியமான மந்திரங்கள் மூலம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்பா.
சார், நீங்கள் பண ஈர்ப்பு விதி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கீங்க. பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பே கூட மக்களுக்கு போட்டிருக்கீங்க. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பண ஈர்ப்பு விதி அப்படின்றது இல்லை, இந்த பண ஈர்ப்பு வசியம் அப்படின்றது ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும்? பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு வந்து நீங்கள் மறுபடியும் போடுறீங்களா என்ன நிறைய பேர் கேட்டுட்டாங்க அதை. ஸோ அதற்கான தகவலும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொதுவாக நம்மளுடைய ஜோதிட முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, இதை நம்ம வந்து குடும்பஸ்தானம், பண வரவு ஸ்தானம்னு சொல்லுவோம். தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்றத நம்ம என்ன சொல்கிறோம்? ரெண்டாம் பாவம்னு சொல்கிறோம். இந்த இரண்டாம் பாவத்தை நம்ம உடம்புல எதை எடுத்துக்கிறோம்னா வாய்ப்பகுதின்னு எடுத்துக்கிறோம். இரண்டாம் பாவம்னா என்ன?
வாய் பகுதி.
வாய்ப்பகுதி. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆறாம் பாவத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நோய், கடன், எதிரி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற முயற்சியில் வெற்றி பெறுவோமா தோல்வி பெறுவோமா என்பதை பொறுத்து முடிவு செய்வது எது அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் தான்.
ஆறாம் பாவம்.
இதை வச்சு தான் நாம் தொழிலை எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறோம் அப்படின்றத பத்தாம் பாவம் முடிவு செய்யுது. இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். நம்ம உடம்புல ரெண்டாம் பாவம் என்பது வாய், ஆறாம் பாவம் என்பது வயிறு. ரெண்டாம் பாவம் என்பது என்ன?
வாய்.
வாய்.
ஆறு வந்து வயிறு.
ஆறாம் பாவம் என்பது என்ன? வயிறு. பத்தாம் பாவம் என்பது என்னன்னா கால் மூட்டு. இப்போ நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். ஒருத்தரை சாப்பிட்றதன் மூலம் அவருடைய உடல்ல வளர்ச்சி ஏற்படுமா ஏற்படாதா? அப்போ அந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு உதவி செய்யறது எது? வாய்.
வாய்.
அந்த சாப்பாடு எத்தகைய நிலையில் இருக்கிறது என்பதை முடிவு செய்கிறது இரைப்பை. இந்த இரைப்பை சரியாக அந்த உணவுகளை செரித்து அதோடைய சத்துக்களை கல்லீரல் பிரித்து அதை எலும்பு மஜ்ஜைக்கு கொண்டு போயிட்டு இரத்த உற்பத்தியில் நல்ல வெள்ளை அணுக்களையும் சிவப்பணுக்களையும் உற்பத்தி செய்கிறது என்பது என்ன? கால் மூட்டு. இப்போ வாய், வயிறு, கால் மூட்டு ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஜோதிடத்துல வாய் என்பது ரிஷபராசி, வயிறு என்பது கன்னிராசி, கால் மூட்டு என்பது மகர ராசி. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்க 2 நாள் சாப்பிடலைன்னா உங்களால எழுந்து நிற்க முடியுமா?
முடியாது.
அப்ப இந்த இடத்துல கால் மூட்டுக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன இருக்குது?
சம்மந்தம் இருக்கு.
சம்பந்தம் இருக்கிறது. அப்போ நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்க்கணுமா, இந்த கால் மூட்டு, வயிறு இது ரெண்டுமே ஒருத்தருக்கு பிரச்சனைன்னா அது வாயில் வெளிப்படும். வயிறு புண், கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இது எல்லாமே நம்ம வாயை வந்து அதிகப்படியான துர்நாற்றம் வீசக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா?
ஆமா, கண்டிப்பா.
அப்போ யாருக்கெல்லாம் பண ஈர்ப்பு விதி இல்லையோ, யாருக்கெல்லாம் அதிகப்படியான சனி செவ்வாய் தொடர்பு என்ற கர்மவினை பிரச்சனை இருக்கிறதோ அவங்க அனைவருக்கும் கால் மூட்டு பிரச்சனையும் இருக்கும், வயிறு பிரச்சனையும் இருக்கும்.
இருக்கும்.
இதன் வெளிப்பாட்டால நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அவங்களுடைய வாயில் நல்வாடை வீசுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப பண ஈர்ப்பு விதி குறையறதுக்கு சில அறிகுறிகள்னு பார்த்தோம்னா கால் மூட்டு அறுவை சிகிச்சை, வயிற்றில் இருக்கக்கூடிய யூட்ரஸ் அறுவை சிகிச்சை செய்கிறது, வயிறு பிரச்சனை, பித்தப்பை பிரச்சனை வர்றது, பல் சொத்தை ஏற்படுவது, இது எல்லாமே ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வீக்கா இருக்காருன்றதினுடைய அடையாளங்கள்.
அறிவு.
இப்போ இதெல்லாம் இருந்தாலே அவங்க வீட்டில் என்றைக்குமே என்ன இருக்கும்னா நிச்சயமாக பெரிய ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகே, ஓகே.
செரிமான கோளாறுன்னு வந்துடுச்சுனாலே இந்த இடத்துல பண ஈர்ப்பு விதியில் ப்ராப்ளம் உண்டுமா.
இருக்கும்.
அப்போது இதை ஓவர் கம் பண்ணுறது தான் ஜாதகத்தில் நிலத்தத்துவம்னு சொல்கிறோம். இந்த நிலத்தத்துவம் சரியாக வேலை செஞ்சாதான் ஒருத்தருக்கு பண ஈர்ப்பு விதி செயல்படும். அதை தான் நம்ம பண ஈர்ப்பு விதி வகுப்பாக என்ன பண்ணுறோம்னா எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
எடுக்கிறோம்.
இதுதான் லாஜிக். இப்போ ஒருத்தருக்கு கடன் இருக்குனாலே அவருக்கு ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை வரும்? வயிறு பிரச்சனை தான் வரும்.
வயிறு பிரச்சனை தான் வரும்.
ரெண்டாவது, அவருக்கு வயிறு பிரச்சனை வருவதனுடைய அறிகுறியே அவர் கடனாளி என்பதனுடைய அடையாளமே. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க, நம்ம வயிறில் இருக்கக்கூடிய அந்த தோஷத்தின் வெளிப்பாடு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க தெரியுமா? வயிறு சுத்தமாக இல்லைன்னா ஸ்கின் அலர்ஜி வரும், வயிறு சுத்தமாக இல்லைன்னா முகத்தில் நிறைய பருக்கள் வரும், எல்லாமே வயிறை மையப்படுத்தி தான் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஃபேஸ் பொலிவாக இருக்கணுமா, வயிறை க்ளீன் பண்ணுங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது இந்த வயிறை வச்சு தானே நோயே நடக்குது.
ம்.
சாப்பிட்ற சாப்பாடு தானே, உணவே தானே மருந்து.
ஆமா, ஆமா.
அப்போ ஆறாம் பாவம் கெட்டு போச்சுனாலே கடனும் உண்டு.
நிச்சயமா.
எதுக்கு கடன் வாங்குறோம்? உடம்புக்கு தான் வாங்குறோம். நோய் இருந்து உடம்பு நல்லா இல்லாமல் இருந்து தொழிலை நடத்த முடியுமா?
முடியாது.
முடியாது.
அப்ப என்னன்னா இந்த ரெண்டாம் பாவம் செய்கிற வேலையை பொறுத்து தான் அடுத்த ரெண்டு பார்ட்டு வேலை செய்யுது.
ஆறாம் பாவம்
அதனால தான் இதற்கு தனபாவம்னு வாய்க்கு பேர். அதனால தான் வாய்ப்பகுதியில் நீர் தத்துவம் மகாலட்சுமி இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால தான் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் போது வாயில வந்து ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி தாம்பூலம் மென்று விட்டு மந்திரத்தை படிச்சா நல்லது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் எல்லாம் அதுதான்.
பூஜை பண்றது
இப்போ இதெல்லாம் சரியாகணும்னா என்ன, வெரே சிம்பிள், ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, தேங்காய் பால் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதெல்லாம் சுக்கிரன். ஒரு உணவுல ஒரு பணத்தை நம்மளால ஈர்க்க முடியும். இப்படி இது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உணவால பணத்தை ஈர்க்க முடியும். இப்படி நட்சத்திர அடிப்படையை கொண்டும் வருகின்ற தீபாவளியை முன்னிட்டும் நாம் என்ன பண்றோம்னா, மக்களினுடைய சேவையை பொறுத்து மிக குறைந்த கட்டணத்தில் 3 நாள் பண ஈர்ப்பு விதி பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்க இருக்கிறோம். விடுபட்டவர்களும் சரி, ஆல்ரெடி பண ஈர்ப்பு விதியில் வந்து கலந்து கொண்டவர்களும் சரி, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்பினுடைய தேதியானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 18/10/2024 ஆண்டிலிருந்து 20/10/2024 ஆண்டு வரையும் நமக்கு என்ன பண்ணுதுன்னா நடக்கிறது.
நடக்கிறது.
அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் பிரம்ம முகூர்த்தம் 4 மணியிலிருந்து 6 மணி வரையிலும் நமக்கு என்ன பண்ணுதுன்னா 2 மணி நேர வகுப்பாக நாம கொடுக்கின்றோம்.
3 நாட்கள் ஞாயிறு.
இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம் என்னன்னா, முதல்ல மகாலட்சுமி வீட்டில் உறையிற இடம் வந்து ஸ்ரீவஸ்தம் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய மார்பு தான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெருமாளுடைய மார்பில் ஒரு முக்கோணம் இருக்கும். அதுக்கு பேர் வந்து ஸ்ரீவஸ்தம்னு பெயர். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, வஸ்தம் என்றால் வசிப்பிடம். அதாவது முக்கோண வடிவான விளக்கு மாடம்னு பொருள். இந்த விளக்கு மாடத்தை எவ்வாறு எல்லாம் பண ஈர்ப்பு விதியினுடைய அடிப்படையில் அமைத்து கொள்ளலாம் என்பதை பற்றின ஒரு முழு தெளிவான வகுப்பு. பூரண கும்பத்தினுடைய அடிப்படையில் தீபாவளியில் மகாலட்சுமி பூஜையை எவ்வாறு செய்யலாம் அப்படின்றதினுடைய அடிப்படை வகுப்பாக இது இருக்கிறது. அது மட்டும் இல்லாது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மூலம் எப்படி மகாலட்சுமியை வசியப்படுத்தலாம் அப்படின்றது மூலமும் நம்ம என்ன பண்றோம்னா, ஏன்னா இது மூணுமே முகம் சம்பந்தப்பட்டதில்ல. முகம் நல்லா இல்லைன்னா கண்ணாடியை பார்ப்போமா?
ஆமா, ஆமா, நிச்சயமா.
அப்போ என்னன்னா இது மூன்றின் அடிப்படையிலும் நாம் என்ன பண்றோம்னா இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி ஈர்ப்பு வகுப்பை நடத்துகிறோம். அது மட்டும் அல்லாது நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா, எல்லாத்துக்குமே அதோடைய எதிர் செயல் ஒன்று இருக்குன்றதை மக்கள் மறந்துடுறாங்க. இப்போ இல்லறன்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து துறவரம், புரியுதுங்களா? ஆன்மீகம்னா அதுக்கு அடுத்து நாத்திகம், நன்மைனா அதற்கு தீமை.
நாத்திகம், தீமை. ஆமா.
அப்போ மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆன்மீகத்தை வளர்த்தால் இல்லறம் வளரும்னு ஆன்மீகத்தை அதிகப்படுத்துறாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ துறவரத்தினுடைய மையப்புள்ளியே என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா ஆன்மீகம் தான். மிதமான ஆன்மீகம்னு இருக்கிறது, உச்சபட்ச ஆன்மீகம்னு இருக்கிறது. உச்சபட்ச ஆன்மீகம் என்ன வழங்கும்?
துறவரத்தை தான் கொடுக்கும்.
துறவரத்தை தெளிவாக வழங்கும். அப்போ துறவர நிலையில் தன்னுடைய வீட்டில் ஆன்மீகத்தை தவறான வழிகாட்டுதலோடு ஆக்டிவேட் பண்ணி பல பண பிரச்சனைகள், பல குடும்ப பிரச்சனைகள், தனிமையான வாழ்க்கை, இதெல்லாம் நிறைய பேர் தப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஆன்மீகத்தையும் இல்லறத்தையும் எப்படி கரெக்டாக சமப்படுத்தி நம்மளால பணத்தை அந்த இறைவன் மூலமாகவும் நம் கையாண்டு வெற்றி பெறுவதனுடைய ரகசியத்தை பற்றியும் இந்த வகுப்புல என்ன பண்ணப்படுகிறது, சொல்லப்படுகிறது.
சொல்லி கொடுக்க போறீங்க.
அதற்கு அடுத்தபடியா என்னன்னா, அகத்தியர் அருளிய மகாலட்சுமி பதிகங்கள் 2 முக்கியமான பதிகங்கள் ரகசியமா வச்சிருக்கிற அந்த பதிகங்கள் இந்த வகுப்பினுடைய பிரசாதமாக PDF காப்பியாக கொடுக்கப்படும். அதை எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் நாம சொல்லுவோம். அது மட்டும் அல்லாது சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இது எல்லாமே மகாலட்சுமியை வசீகரிக்கிற நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்ல எப்படி பூரண கும்பத்தை அமைத்து நாம வழிபட முடியும் அப்படின்ற ரகசியத்தையும், தீபாவளிக்கு உரிய குபேர நிதி பூஜையை மந்திரபூர்வமாக சில முக்கியமான மந்திரங்கள் மூலம் நம்ம எப்படி வெற்றி பெற வைக்கலாம், இந்த வருடம் நம்ம பூஜையை எவ்வளோ சூப்பராக மணி அட்ராக்ஷனாக ஃபாலோ பண்ணணும், அதில் குறிப்பாக தாமரை மலருக்குள்ள என்னென்ன பொருள்லாம் வச்சு அதை வைப்ரேட் பண்ணணும், அந்த ஆகர்ஷணத்தை மேலும் மேலும் வலுப்படுத்தணும் என்ற பல ரகசியங்கள் இதில் என்ன பண்ண இருக்குன்னா சொல்லப்பட இருக்கிறதுமா.
பண்ண முடியும். அடங்கி இருக்கு.
3 நாட்கள் மக்கள் எப்படி நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அது போல கடந்த 2 வகுப்புலையுமே நான் சொன்னது 2 நாள், அது மக்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வளர்த்தோம்.
ஆமா, எக்ஸ்டெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம்
ஆகையினால் இது அனைவரும் ஒரு வாழ்க்கையில் தெளிவு ஏற்படுத்திக் கொள்வதற்கு மிக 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 குறைந்த கட்டணத்தில், யாருமே இது போல என்ன பண்ண மாட்டாங்கன்னா சொல்ல மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி மிக குறைந்த கட்டணத்தில் இந்த 3 நாள் வகுப்பு இருக்கிறது. ஆல்ரெடி நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் யூடியூப்ல நிறைய இருக்கு.
இருக்கு. ஆமா,
அதை தொடர்பு கொண்டு முன்னாடியே முன்பதிவு செய்து கொள்வது நன்று. இதை ஃபாலோ பண்ணால் தீபாவளியினுடைய சிறப்பு பரிசாக அகத்தியர் அருளிய மகாலட்சுமி சோத்திரங்களும் அது போன்று நான் சொன்ன அமைப்புகள் எல்லாம் மகாலட்சுமியை நிலைநிறுத்தி இந்த உடம்பு பிரச்சனையை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், இல்லறத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், குடும்ப ஒற்றுமையை அமைதியை எப்படி மேம்படுத்தலாம், இது எல்லாத்துக்குமே ஒரு சரியான தீர்வாக இந்த வகுப்பு அமையுமா.
நிச்சயமா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாதி பேரால தான் அந்த கிளாஸ்ல வந்து அட்டன் பண்ண முடிஞ்சது.
அட்டன் பண்ண முடிஞ்சது
நிறைய பேர் அதுக்கப்புறம் தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருந்தாங்க. தீபாவளியை ஒட்டி இந்த வகுப்பு நீங்க கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
வகுப்பு
நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த வகுப்புல நீங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 3 நாட்கள் நடக்கக்கூடிய 18, 19, 20 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த வகுப்பு உங்க எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமா அமையட்டும். இதுல சேரணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸை நீங்க ஆஃபீஸில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குருஜியை நேர்ல பார்க்கணும், குருஜி கிட்ட நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பல ஆன்மீக விஷயங்கள் தெரியணும்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.